Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு கண் கணிதவியல் வகை நுண்கணிதத்தின் பயன்பாடுகள் பாடத்துலேருந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது மதிப்பெண்கள். இதில் புத்தக மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் சேர்ந்து தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம். அப்படின்னா புக் பேக் அண்ட் கிரியேட்டிவ் கொஸ்டின்னு சொல்லுவோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். கேள்விகளை நல்லா படித்து பாருங்கள். ஒரு ஒரு கேள்விக்கும் நாலு பதில்கள் கொடுத்துருக்கோம். அதுக்கான விடையும் நம்மளே கொடுத்துட்டோம். நம்ம தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி எல்லா சாப்டருக்குமே வீடியோஸ் போட்டுட்டோம். இப்போ தான் தமிழ் மீடியத்துக்கு பாடவாரியாக போட்டுட்டு இருக்கோம். ஏழாவது கொஸ்டின் வந்துட்டோம். இப்போ கேள்வியை என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பாருங்கள். அடுத்து சூஸ் பண்ணுங்கள் ஆன்சர்லாம். நம்ம ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள எல்லா மாணவர்களுக்குமே பாடவாரியாக வீடியோ போட்டுட்டு இருக்கோம். பார்க்காம இருக்கீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பன்னெண்டாம் வகுப்பு கணிதவியலில் தான் வகை நுண்கணித பாடத்திலிருந்து ஒரு மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. இரண்டு மதிப்பெண் வினாக்கள், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் நம்ம போடுவோம். இருபதாவது கேள்வி வந்துட்டோம். கேள்வியை பாருங்கள். நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லை, முக்கியமான வினாக்கள், பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள்லாம் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பயிற்சி வினாக்கள்லாம் செஞ்சு பாருங்கள். சும்மா இருக்கிற டைம்லலாம் மேக்ஸ்லாம் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் ஈஸியாக இருக்கும். பரீட்சையில் போய் எழுதும்போது ஃபார்முலாஸ்லாம் எழுதி பாருங்கள் அப்பப்போ சாப்டர் வைஸ். இருபத்தி ஏழாவது கொஸ்டினில் நேர்கோட்டின் சாய்வு தான் கேட்டிருக்காங்க. அதோட ஃபார்முலாஸ்லாம் படித்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸ்டடி மெட்டீரியலாக வாங்கி படிச்சுட்டு போங்க. ஒன் மார்க்ஸில் நல்ல மதிப்பெண் வாங்குங்க. நம்மக்கிட்ட பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள்லாம் இருக்குது. அப்படின்னா புக்குக்குள்ளேருந்து எடுக்கிற எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் தான் நம்ம சொல்லுவோம். அதுக்கான பதில்களோடு நம்ம போட்டுட்டு இருக்கோம். முப்பத்தி அஞ்சாவது கேள்வி வந்துட்டோம். இன்னும் பதினஞ்சு கேள்விகள் தான். நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. அப்போ தான் புதிய தொகுப்பு வீடியோக்கெல்லாம் நம்ம போட்டுட்டு இருக்கோம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா நம்மளோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வந்துடும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களும் ஒரு மதிப்பெண்ணில் நல்ல மார்க் வாங்கட்டும். இன்னும் பத்து கேள்விகள் தான், அப்படியே பார்த்துட்டே வாங்க. நாற்பத்தி ரெண்டாவது கே கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, கீழ்காண்பவனற்றில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது சரியானதோ அதை தேர்ந்தெடுத்து எழுதுங்க. உங்களுக்கு தமிழ் மீடியம் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கிராமப்புறங்கள்லாம் உங்கள் நண்பர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த வீடியோஸ்லாம் பகிர்ந்து விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.